வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னுட்டு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருங்க. தக்காளி 2 பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இறாலை வந்து உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இறால் தொக்கு வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இறால் தொக்கு செஞ்சு, அதனால் திரும்பவும் வந்து இறால் தொக்கு இன்றைக்கி வீடியோ எடுத்தேன். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இறாலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து இறாலையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் வந்து கிளறி விட்டுடுவோம். இறால் தொக்கு பார்த்திங்கன்னா சாதத்தோடு சாப்பிடலாம், சப்பாத்தியோடு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட கூட சாப்பிடலாம். இறால் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து குக் ஆகிடும். நம்ம இதிலே வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு கிளறிடுவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டைம் கிளறிட்டு தட்டு போட்டு மூடி வைங்க. சிம்மில் வச்சுட்டு அதுலேருந்து தண்ணி வெளியில் வரும். அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு இறாலில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து சுண்டி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, இறால் தொக்கு தயாரிடுச்சு. நீங்களும் இதே போல் இறால் தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி இறால் தொக்கு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம்.